சிவபெருமான் உங்களுடன் இருப்பதை உணர்த்தும் ஏழு அறிகுறிகள். சிவன் நினைக்காமல் இந்த உலகில் ஒரு அணு கூட அசைக்க முடியாது என்பார்கள். அப்படி இறைவன் உங்களுடன் இருக்க வேண்டும் என முடிவு செய்துவிட்டால் நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் பக்தி செய்தாலும் செய்யாவிட்டாலும் நீங்கள் நினைக்காவிட்டாலும் கூட அந்த இறைவன் உங்களுடன் எப்போதும் துணை நிற்பார். அப்படி தெய்வீக சக்தி உங்களுடன் இருக்கிறது என்றால் சிவபெருமான் எப்பொழுதும் உங்களுடன் இருக்கிறார் என்பதை உணர்த்தும் ஏழு அறிகுறிகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த ஏழு அறிகுறிகள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உணர்கிறீர்கள் என்றால் சிவபெருமான் நிச்சயம் உங்களுடன் உங்களுக்கு துணையாக இருக்கிறார் என்று அர்த்தம். நம்முடைய வாழ்வில் மூன்றில் ஒரு பகுதியை தூக்கத்தில்தான் கழிக்கிறோம். அப்படி தூக்கத்தில் வரும் கனவுகளுக்கு அர்த்தம் உள்ளதாக சொப்பன சாஸ்திரம் சொல்கிறது. அதிலும் தெய்வங்கள் கனவுகளில் வருவது சாதாரண விஷயம் கிடையாது. இது அனைவருக்கும் நிகழ்வதும் கிடையாது. இறை சக்தி யாருடன் பேச விரும்புகிறதோ அவர்களுக்குத்தான் இது போன்ற தெய்வீக கனவுகள் வரும் என சொல்லப்படுகிறது. அப்படி உங்கள் கனவில் அடிக்கடி சிவபெருமான் சிவ சின்னங்களான சிவலிங்கம், திரிசூலம், பாம்பு, நந்தி போன்றவை வருகிறது என்றால் இறைவனுடைய அருள் உங்களுக்கு இருக்கிறது. சிவன் தியான நிலையில் இருப்பது போல் கனவு வந்தால் உங்களுடைய மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்க தியானம் போன்றவற்றில் ஈடுபட வேண்டும் என சிவன் உணர்த்துவதாக அர்த்தம். சிவன் ருத்ர தாண்டவம் ஆடுவது போல் கனவு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள், பிரச்சனைகள் அனைத்தையும் நீக்கி நடராஜ பெருமான் நல்ல வழியை காட்டப் போகிறார் என்று அர்த்தம். சில போராட்டங்களுக்கு பிறகு நீங்கள் பெரிய வெற்றியை அடையப் போகிறீர்கள் என்று அர்த்தம். சிவன் பார்வதி இணைந்து ரிஷப வாகனத்திலோ அர்த்தநாதீஸ்வரராகவோ கனவில் வந்தால் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் தீரப்போகிறது என்று அர்த்தம். சிவலிங்கத்தை கனவில் காண்பது உங்களின் முற்பிறவி சிவ வழிபாட்டுடன் தொடர்புடையதாகும். தீராத பிரச்சனைகள் நீங்கி நீங்கள் வெற்றியை நோக்கி போவதாக அர்த்தம். பணமும் செல்வமும் உங்களை தேடி வரப்போவதையும் இது குறிக்கலாம். இரண்டாவது அறிகுறி, தனியாக அமைதியாக அமர்ந்திருக்கும் போது எங்கிருந்தோ மணியோசை, பூஜை செய்யும் போது வரும் சந்தனம், திருநீர், கற்பூர சாம்பிராணி மணம் வருவதாக அடிக்கடி உணர்கிறீர்கள். ஆனால் அருகில் கோவிலோ பூஜைகள் எதுவுமே நடக்கவில்லை என்றால் சிவபெருமான் உங்களுடன் இருக்கிறார் என்று அர்த்தம். கோவிலில் கேட்கும் மணியோசை அங்கு வரும் நல்ல நறுமணமும் தீய சக்திகளை விரட்டும் என்பார்கள். அப்படி தெய்வீக அனுபவத்தை நீங்கள் இருக்கும் இடத்திற்கே கொண்டு வருகிறார் என்றால் இது வெறும் கற்பனை இல்லை, இறைவன் உங்களுடன் இருப்பதற்கான அறிகுறியாகும். நீங்கள் மனசோர்வாக இருக்கும்போது எங்கிருந்தோ சங்கு முழங்குகிற சத்தம் கேட்கிறது என்றால் பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன் என இறைவன் உணர்த்துவதாக அர்த்தம். சங்கு ஒலி என்பது தடைகளை உடைத்து வெற்றியை தரும் மங்களகரமான ஒலியாகும். விபூதி, சந்தனம், வில்வ இலை ஆகியவை சிவனுடன் தொடர்புடையது. இவற்றின் மணம் நீங்கள் இருக்கும் இடம் தேடி வருகிறது என்றால் நீங்கள் நினைக்காமல் இருந்தாலும் சிவன் உங்களுக்கு அருகில் இருந்து உங்களை நினைத்து கொண்டு இருக்கிறார் என்று அர்த்தம்.
ஆழ்ந்த பக்தியும் தூய மனமும் இருப்பவர்களுக்குத்தான் இந்த அனுபவம் கிடைக்கும், அனைவருக்கும் கிடைத்து விடாது என்பார்கள். மூன்றாவது அறிகுறி, இதுவரை ஆன்மீகத்தில் பெரிய ஈடுபாடு எதுவும் ஏற்படவில்லை என்றாலும் சிவ சின்னங்களான திருநீர், ருத்ராட்சம் போன்ற சிவ சின்னங்கள் மீது ஈர்ப்பு வருகிறது, சிவ சின்னங்கள் அணிந்து செல்பவர்கள் மீது மரியாதை வருகிறது என்றால் அது சிவனின் அருளால் ஏற்படும் ஒரு மாற்றமாகும். வாழ்க்கையின் நிலைமையை உணர்த்துவதுதான் விபூதி. அதன் மீது உங்களுக்கு ஈர்ப்பு ஏற்படுகிறது என்றால் நீங்கள் உலக பற்றுகளிலிருந்து விலகி ஞானத்தை நோக்கி பயணிக்க துவங்கிவிட்டீர்கள் என்று அர்த்தம். சிவனின் கண்கள் என சொல்லப்படும் ருத்ராட்சத்தை அணிய வேண்டும் என்ற எண்ணம் திடீரென உங்களுக்கு ஏற்படுகிறது என்றால் சிவனின் பாதுகாப்பு வளையத்திற்குள் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். சிவ சின்னங்களில் ஒன்றான வில்வத்தை பார்க்கும்போது, படிக்கும்போது உங்களுக்கு ஒரு பக்தி உணர்வு வந்தால் உங்களின் பூஜைகளை சிவபெருமான் ஏற்றுக்கொள்வதற்கான அறிகுறியாகும். உங்களின் ஆன்மீக பயணத்தில் அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் தயாராகிவிட்டீர்கள் என்றும் அர்த்தம். நான்காவது அறிகுறி, நீங்கள் ஒரு பெரிய பிரச்சனையில் சிக்கியிருக்கும் போது யாரிடம் உதவி கேட்பது என தெரியாமல் தவித்து நிற்கும் போது, எல்லா கதவும் மூடியது போன்ற உணர்வு ஏற்படும் போது எதிர்பாராத ஒருவர் வந்து உங்களுக்கு உதவி செய்யலாம். குறிப்பாக வயதானவர்கள் சரியான வழியை காட்டுவது, குழந்தையின் வார்த்தை உங்கள் பிரச்சனைக்கு தீர்வாக அமைவது, கருப்பு நிற மாடு, நாய் போன்ற விலங்குகள் உங்களுக்கு உதவினால் அவர்கள் இறைவனால் அனுப்பப்பட்டவர்களாகவோ அல்லது இறைவனே உங்களுக்காக அவர்கள் வடிவத்திலோ வந்திருக்கலாம். இது தற்செயலானது என நினைத்து புறக்கணித்து விடாதீர்கள். இறைவன் யாருக்கு எப்போது எப்படி உதவ வேண்டும் என நினைப்பார் என யாருக்கும் தெரியாது. சிவன் எந்த உருவத்திலும் வந்து தன்னுடைய பக்தர்களை காப்பார் என்பதை நாயன்மார்கள் கதைகளை படித்தாலே புரியும். ஐந்தாவது அறிகுறி, ஒரு காலத்தில் நீங்கள் மிகவும் கோபப்படுபவராகவும் சிறிய விஷயங்களுக்கு கூட பயப்படக்கூடியவராகவும் இருந்திருக்கலாம். ஆனால் உங்களுக்குள் விவரிக்க முடியாத அமைதியையும் எதையும் சமாளிக்கும் தைரியத்தையும் உணர்வீர்கள். பெரிய பிரச்சனைகள் வந்தால் கூட மனம் அலைப்பாயாமல் இறைவன் பார்த்து கொள்வார் என நம்பிக்கை ஏற்படுகிறது என்றால் சிவன் உங்களுடன் இருக்கிறார் என்று அர்த்தம். சிவனின் அருள் எவர் ஒருவருக்கு கிடைக்கிறதோ அவர்களுக்குத்தான் இது போன்ற உணர்வுகள் ஏற்படும். உங்களை சுற்றி எத்தனை குழப்பம் இருந்தாலும் உங்கள் மனம் அமைதியாக இருக்கும், பொறுமை அதிகமாகும், குணத்தில் மாற்றம் ஏற்படுவதை உணர முடியும். மற்றவர்களிடம் அன்பு காட்ட துவங்குவீர்கள். இந்த நல்ல குணங்கள் உங்களுக்குள் வளர துவங்கினால் சிவ தத்துவம் உங்களுக்குள் ஊடுருவ துவங்கிவிட்டது என்று அர்த்தம். ஆறாவது அறிகுறி, சிவன் தான் அனைத்து உயிர்களுக்கும் தந்தையாக விளங்குபவர் என்பார்கள். அந்த சிவனின் அருள் உங்களுக்கு கிடைக்க துவங்கிவிட்டால் சிவ குணங்களான கருணை, பார்க்கும் உயிர்களிடத்தில் அன்பு, இரக்கம் ஆகியவற்றை ஏற்பட துவங்கும். அனைத்து உயிர்களையும் காக்க வேண்டும், உதவ வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். குறிப்பாக நந்தியின் அம்சமான காளை மாடு, பைரவரின் அம்சமான நாய்கள் ஆகியவற்றின் மீது பாசம் வருகிறது என்றால் சிவனின் அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்கிறது என்பதற்கான அறிகுறியாகும். இயற்கையின் அழகை முன்பை விட அதிகமாக ரசிக்க துவங்குவீர்கள். இயற்கையான செயல்பாடுகள் அனைத்தும் சிவனின் கருணையால் தான் நடைபெறுகிறது.
ஏழாவது அறிகுறி, உங்கள் வாழ்க்கையில் மாறி மாறி சோதனைகள் வந்து கொண்டே இருக்கிறதா? சோதனைகள் வரும்போது மற்றவர்களைப் போல் இறைவனை குறை கூறி திட்டாமல் நம்முடைய பாவங்கள் கர்ம வினைகள் நம்மை விட்டு போகிறது, இறைவன் நம்மை சோதித்தாலும் கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையும் இறைவன் மீது பக்தியும் அதிகரிக்கிறது என்றால் இறைவனின் அருள் முழுமையாக உங்களுக்குள் உள்ளது என்று அர்த்தம். ஒவ்வொரு சோதனையின் போதும் முன்பை விட உங்களின் பக்தி அதிகரிப்பதாக உங்களுக்கு தோன்றினால் சிவன் உங்களை முழுவதுமாக ஆட்கொண்டு விட்டார் என்று அர்த்தம். சோதனை காலத்தில் இது சிவன் எனக்காக வைத்த தேர்வு, இதில் நான் வெற்றி பெறுவேன் என தோன்றினால் உங்களுக்கு இறைவனின் அருள் முழுவதுமாக கிடைத்து நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் ஏற்பட போகிறது என்று அர்த்தம்.